இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, சாமந்தி செடிகளை வந்து நாற்றுகளை நம்ம எப்படி நான் வந்து நட்டு வைக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு சாமந்தி தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா வெள்ளை கலர், மஞ்சள் கலர், இந்த டார்க் ரோஸ் கலர் சாமந்தி செடி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பூக்கள்லாம் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டோம். அவங்ககிட்ட கேட்டு அவங்களும் கொஞ்சம் பறித்து கொடுத்தாங்க. அதோட நாற்றுகளும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அவங்க வந்து நல்ல ஒரு சன்லைட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அடி உரம் கொடுத்துருக்காங்க. தண்ணி வந்து நிறைய பாய்ச்சக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ நாம் அந்த மாதிரி வைக்கும்போது ஒரு பாட்டில் நல்லா உதிரியாக செம்மண் கலந்த மணலை வந்து வைக்கலாம். ஸோ சூப்பராகவே நல்லாவே வளரும். ஒரு கொஞ்சமாக வந்து மண்புழு உரம் போட்டு வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாமந்தி செடிகள் வைக்கிறதுக்கான மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மண் கலவை வைக்கும்போது நல்லா வேர் விட்டு படர்ந்து வளரும், மொட்டுகளும் நல்லாவே வைக்கும். அதுக்கு நாம் வந்து பாட்டிங் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் தொழு உரம் கொடுக்கலாம். இல்லை பாட்டிங் பண்ணதுமே நான் வந்து கொஞ்சம் மண்புழு உரம் போட்டுட்டேன். ஸோ நாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து தொழு உரம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மாட்டுச்சாணம் வந்து காய வச்சுட்டு அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டு விடலாம். கொஞ்சமாக எப்சம் சால்ட், டிஏபி இந்த மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பூக்கள் வந்து நல்லா பெருசாக வைக்குங்க. ஏன்னா மாடி தோட்டத்தில்ன்னும் போது நாம் தொட்டியில் வைக்கிறதுனால நாம் இந்த மாதிரி வந்து fertilizer கொடுத்துட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து பூக்கள் வந்து நல்லாவே வளரும். இன்னும் மிச்சம் இருக்கிற நாற்றுகள் வந்து நான் ஒரு அரிசி பேக்கில் வந்து க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து ட்ரைகோடர்மா, அப்புறம் வந்து எப்சம் சால்ட்டு, சூடோமோனாஸ் இது எல்லாமே போட்டு அந்த க்ரோ பேக்கில் வந்து கொஞ்சம் நாற்றுகளை நான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் நாம் வந்து வந்து சாமந்தி செடிகளை நட்டு வைக்கும்போது நல்லாவே வந்து கொத்து கொத்தாக பூக்கள் வைக்கும். நானும் வந்து ரெண்டு மூணு தொட்டியில் வந்து நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து பூக்கள் வைக்கிதுன்னுட்டு. கடலை புண்ணாக்கு வந்து வேஸ்ட்டான கடலை வீட்டில் இருந்ததுன்னா கூட அது கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கோட கலந்து மிக்சியில் அரைச்சிட்டு கொடுக்கும்போது பூக்கள் வந்து நல்லாவே வைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பெருசாக பூக்கள் வைக்கிதுன்னு சொல்லிட்டு. இவங்க நர்சரியில் வந்து கொஞ்சமாக வந்து டிஏபி போடுவாங்க. மொட்டுகள் வைக்க ஆரம்பிக்கும் போதே வந்து நர்சரியில் வந்து டிஏபி போடுவாங்க. ஸோ நாமளும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஏபி போடலாம். என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகள் பாருங்கள், மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் சாமந்தி செடிகளை நட்டு பாருங்கள், நல்லாவே பூக்கள் வைக்கும்.